ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக முள்ளங்கி சட்னி செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையானது இஞ்சி ஒரு கில்லு, உப்பு தேவைக்கேற்றது, பூண்டு ஒரு 10 பல், காஞ்ச மிளகாய் 10 மிளகா, சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, புளி ஒரு கொட்டை, தக்காளி 1, முள்ளங்கி 1. நீங்கள் முள்ளங்கி 2 கூட வச்சுக்கோங்க, நாங்கள் ஒரே வேலை செய்கிறேன். பொட்டுக்கடலை ஆப்ஷன் தான், நீங்கள் வேணுன்னா வச்சுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். துவரம் பருப்பு, தோல் கருப்பு உளுந்து நாங்கள் உடச்சி வச்சுருக்கோம். சாதா உளுந்து கூட வச்சுக்கோங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த கருப்பு உளுந்து. கடலைப்பருப்பு, முள்ளங்கி, தேங்காய் 1. எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வறுத்துக்கணும். முள்ளங்கி வந்து நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வறுத்துக்கணும். புளியிலேருந்து எல்லாமே வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு சூப்பராக செய்யலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, சூப்பராக முள்ளங்கி சட்னி. இந்த சட்னி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. உடம்பு வலி இருக்கிறவங்க, உடம்புல நீர் இருக்கிறவங்க, யூரின் சரியாக போகாதவங்க, கை கால் வலி, தோல் அலர்ஜி, இதுக்கு எல்லாமே ஜீரண சக்தி எல்லாத்துக்குமே இந்த முள்ளங்கி அவ்வளோ நல்லது. இதில் இருக்கிற பொருள் எல்லாமே எல்லாமே உடம்புக்கு நல்ல சத்தான பொருள். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முள்ளங்கிய நல்லா கழுவி மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். வானல் வச்சுக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன் பை ஒன்னாக கூட வறுத்துக்கோங்க, இல்லை தனித்தனியாக வறுக்குனாலும் வறுத்துக்கோங்க. பூண்டு நான் கழுவி எடுத்து அப்படியே தோலோட போடுறேன். நீங்கள் தனியாக உரிச்சி போடுறதுனாலும் போடலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம், ஏன்னா இது கொஞ்சம் லேட் ஆகும் வறுக்கிறதுக்கு, அதனால கொஞ்சம் வறுத்துக்கிட்டே உளுத்தம் பருப்பு போடலாம். உளுத்தம் பருப்பு நான் நிறைய வச்சிருக்கேன். உடம்புக்கு அவ்வளோ சத்து. இது கருப்பு உளுந்து ஊர்ல, வில்லேஜ் ஊர்ல இருந்து மிஷின்ல கொடுத்து தோல் எடுத்துட்டு வந்தோம். நல்லா தீயாத வறுத்துக்கோங்க. பச்சையா எடுத்தீங்கன்னா டேஸ்ட் இருக்காது, தீஞ்சிருச்சுன்னா சட்னி கசப்பாயிடும். இஞ்சி பூண்டு புளி கட்டாயம் வைங்க, அதுதான் டேஸ்ட். காஞ்ச மிளகா தான் வைக்கணும், பச்சை மிளகா வச்சிங்கன்னா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும்.
கருவேப்பிலை 4 வச்சுக்கோங்க. இறக்க போக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த மிளகா போட்டுக்கலாம். அதிலே வறுபடட்டும். எல்லாம் பனிக்கு நமுந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா வறுத்ததுன்னா நல்லா மஞ்சளும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ கால் வலியெல்லாம் இருக்கிறவங்க புளி சேர்த்துக்காதவங்க இப்படி வறுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பாதிக்கு பாதி சாப்பிடலாம். சீரகம், மிளகு, சோம்பு நம்ம நல்லா கரெக்டாக பதமாக வச்சு வறுத்துட்டோம்னா ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து சாப்பிடலாம். அப்பப்போ கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி. இந்த முள்ளங்கி சட்னி அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. தோல் சம்பந்தமானது இதுக்கு எல்லாத்துக்குமே முள்ளங்கி அவ்வளோ நல்லது. உடம்புல நீர் இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடிக்கு சாப்பிடுங்க. அல்சருக்கு எல்லாத்துக்குமே இந்த முள்ளங்கி அவ்வளோ நல்லது. ஃபர்ஸ்ட் இது சாப்பிட்டீங்கன்னா நல்லா கெட்ட நீரெல்லாம் போயிடும். கால் வலி இருக்கிறவங்க, நீர் நிறைய சேர்ந்தவங்க எல்லாம் இது அந்த முள்ளங்கி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இந்த ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நான் போட்டுக்கலாம். வானல் ரொம்ப வெயிட்டா இருக்கு, நல்லா இருக்காது. நல்லா வறுக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுங்க கட்டாயம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன வெங்காயம் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயம் பாருங்க, உரிச்சி இப்படி கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நான் தெரியல இல்லை, அது அதுதான் இப்போ இவ்வளோ நாளாக இது தெரியாது. எல்லாமே வதக்கியாச்சு. தேங்காய் நீங்கள் வதக்கி கூட போட்டுக்கோங்க, நான் அப்படியே போட போகிறேன். தேங்காய் வதக்கி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். டைம் ஆயிடுச்சு. எல்லாம் வறுத்தாச்சு, எல்லாம் வறுத்தாச்சு. ஆற வச்சுட்டு இப்போ இந்த வானல்லே தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க. நல்லெண்ணெய் தான் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சமைக்கிற எண்ணெயே ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூனு, கட்டாயம் சீரகம், கருவேப்பிலை நீங்கள் அதில் கூட வறுத்து கொஞ்சம் கருவேப்பிலை கொட்டிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடலாம். நான் இங்கே தான் கடலப்பருப்பு சேர்த்துறதில்ல, உளுத்தம்பருப்பு அது வாயில் மாட்டி சாப்பிட்றதுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக முழுசும் கூட போடுங்க. அப்படியே ரெண்டா லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம், கட்டாயம் பெருங்காயம் கொஞ்சம் லைட்டாக போடுங்க, நிறைய போடாதீங்க. அவ்வளோதான். நல்லா செவந்துருச்சு. கொஞ்சம் காப்பர் பாட்டம், அதனால சூடு அதிகமாக இருக்கும். நம்ம இப்போ பாதியிலே ஆஃப் பண்ணிட்டாதான் அந்த சூட்டில் அப்படியே செவந்துடும். நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்ல வாசனை பெருங்காயம் போட்ட உடனே. ஊற்றி சாப்பிட்டா கூட ஒரு 5 பேர் சாப்பிடலாம் தாராளமாக. நல்லா 5 பேர். உப்பு கொஞ்சம் பத்தாது, கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பெரிய ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு பத்தலைன்னா போட்டுக்குவோம். அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.